Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான ராஜஸ்தானி பூண்டு சட்னி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சட்னி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு உரலை வச்சு பத்து பல் பூண்டை சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டி எடுத்ததும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து ஒரு டீஸ்பூன் மல்லித்தூளை சேர்த்து ஒரு டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து மூணு டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த எண்ணெயில் மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் மூணு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் சீரகத்தையும் சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண ஒரு சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறம் நிறமாறினதும் பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து நம்ம ரெடி பண்ண வச்ச மசாலாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெயில் மசாலா நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டு நிமிஷம் நல்லா அப்படியே குக் ஆகட்டுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துச்சு. இந்த சமயத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை எலுமிச்சம்பழம் சாறை நல்லா பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக அரை டீஸ்பூன் கசூரி மேத்தியை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சட்னி நல்லா ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான ராஜஸ்தானி பூண்டு சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்டு டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. இது பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாகவும் இருக்குங்க. அவசர காலையில் இது சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு அஞ்சு நிமிஷத்து ரெசிபிங்க. இந்த டேஸ்டின்னு பூண்டு ரெசிபி வீட்லையும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.